நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
சென்னை அம்பத்தூரை அடுத்த கருக்கு பகுதி பிரதான சாலையில் வட்ட வடிவில் திடீர் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து கொரட்டூர் கள்ளிக்குப்பம் சாலையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்டு இருபுறமும் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. சில வாரங்களுக்கு முன்பு இதே பகுதியில் ராட்சத பள்ளம் ஏற்பட்டு சீரமைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் பள்ளம் உருவாகியுள்ளது.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.